Hello friends, welcome to Praisy designer. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஒரு வயசான பாட்டியம்மாவுக்குள்ள ப்ளவுஸு, அதாவது சாதா பட்டின்னு சொல்லுவோம் இந்த ப்ளவுஸை. இது வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு சொல்லி. இதுக்கு வந்து எப்போவுமே நம்ம இந்த மாதிரி ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே கொஞ்சம் வயசானவங்கன்னா நமக்கு வந்து காஜா பட்டன் தான் கேட்பாங்க. ப்ளவுஸில் வந்து இந்த மாதிரி பட்டன் தான் வைக்க சொல்லுவாங்க. இது வந்து கடையில் கொடுத்து வாங்கி வச்சது, காஜா கடையில் கொடுத்து வாங்கி வச்சோம். அது என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி வந்து ரொம்ப லூஸ் கொடுத்துடுது, ஒரு நாலு அடைவில் லூஸ் கொடுத்துடுது. அப்போ பிரிஞ்சு வருது அப்படின்னு சொல்லி வர்றாங்க. இதை வந்து இப்போது இதுக்கு நம்ம வந்து காஜா போடணும். அது வந்து பட்டனு, இது வந்து காஜா. இந்த போட்டிருக்காங்க பாருங்கள், இந்த ஓரமாக போட்டிருக்காங்கல்ல, இதான் காஜா. இது வந்து மிஷினில் போட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம கையில் எப்படி போடுறதுன்னு சொல்லி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஆல்ரெடி இதில் மூணு காஜா போட்டுட்டேன். இப்போ இந்த சென்டர் பாயிண்டில் நமக்கு எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வந்து நான் வீடியோ போடணுன்ற ஐடியா இல்லை, அதனால நான் இதை வந்து மறந்த மாணிக்கு கட் பண்ணிட்டேன். இதை என்ன பண்ணணும்னா நமக்கு தேவைப்படுற இடத்துல சாப்பீஸ் வச்சு மெஷர் பண்ணிவிட்டு இதை வந் இந்த பாயிண்டை வந்து இப்படி இப்படி மடித்து பிடிச்சிட்டு லைட்டாக சிசர் வச்சு நுனியில் கட் பண்ணிடணும். லைட்டாக மட்டும் கட் பண்ணால் போதும். அந்த கட் பண்ணிட்டோம்னாலே இப்படி ரெண்டாக இப்படி மடிச்சிருக்கிறதுனால இந்த ஹோல் வந்து நமக்கு கொஞ்சம் பெருசாக தான் வரும். இது பாருங்கள், இந்த மாதிரி பெருசாக தான் வரும். இப்போது இதை எடுத்து விட்டுட்டு இதில் தான் இப்போ நம்ம வந்து காஜா போட போகிறோம். இது எப்படி போடுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி எம்மிங் நீடில், சாதா நீடில் எடுத்துகிட்டு ஒரு த்ரெட்டை எடுத்திருக்கேன். இது வந்து டிஃப்ரெண்ட் தெரிகிறதுக்காக, வீடியோவில் டிஃப்ரெண்ட் தெரிகிறதுக்காக நான் வந்து வேறு கலரில் நூலை எடுத்திருக்கேன். ஆல்ரெடி நான் போட்டது வந்து க்ரீன் கலர்லேயே போட்டுட்டேன், அது வந்து வீடியோவில் தெரியாது. இப்போ வந்து இந்த மாதிரி நூலை எடுத்துட்டு தேவையான அளவு இப்படி வந்து கொஞ்சமாக நூல் எடுத்ததுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி லென்த்தாக நூலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த நூலை வந்து இப்படி ரெண்டாக மடிச்சுட்டு இதை வந்து நீடிலில் கோர்த்துருங்க. இப்படி கோர்த்ததுக்கப்புறமா இப்போ இந்த பாயிண்ட்டை நம்ம இழுத்து எடுக்கும்போது இதில் வந்து நாலு நூல் வந்துடும். இது வந்து பிகினர்ஸ் எப்படி நாலு நூல் எப்படி கட்டையாக எடுக்கிறதுன்னு கேட்குறாங்க. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா புரியும். இப்போது நமக்கு தேவையான அளவுக்கு வந்துருச்சு. இந்த நுனி வரைக்கும் வந்த எடுத்த நுனி வரைக்கும் வந்துருச்சு. இதை வந்து இந்த பாயிண்டோட கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் வந்து நாலு நூல் இருக்குது. இந்த பாயிண்டை வந்து கையில் இப்படி பிடிச்சிட்டு ஒரு டைம் இப்படி சுற்றி இதை எடுத்து இப்படி டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்கன்னா நாட்டாயிரும்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கிளாத்தில் விரலை வச்சு இந்த ஹோலை இப்படி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இல்லைன்னா ரெண்டு பக்கமும் திரும்ப ஒன்று போல் ஜாயிண்ட் ஆயிரும். இப்படி பிடிச்சிட்டு கீழே வந்து கிளாத்தில் கீழே வந்து இந்த பாயிண்ட்டு கட் பண்ணி நிப்பாட்டியிருக்கோம்ல, இந்த ஓரத்தில் இப்படி குத்துங்க. குத்திட்டு இதை இப்படி எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து இதை இப்படி பிடிச்சிட்டோம். பிடிச்சிட்டு இப்போ நம் இந்த நூல் வந்து நம்ம பக்கமாக இருக்குது, நீடில் வந்து நம்ம கையில் இருக்குது. இந்த இந்த கட் பண்ணி இருக்கிற இந்த ஹோலில் வந்து நீடில் இப்படி உள்ளே விட்டு இப்படி மேலே இழுத்துருங்க. இப்போ இது வந்து நமக்கு ஒரு லூப்பாக கிடச்சிருச்சு. இது வந்து ஒரு லூப்பு. இந்த லூப்பில் வந்து உள்ளே இப்படி உள் பக்கமாக இப்படி போட்டு இங்கே பாருங்கள், இது வந்து நமக்கு இப்போ ஒரு பூ கட்டுற சேஃபுக்கு வந்துடும். இந்த இடத்த டைட்டாக இழுத்துருங்க. இப்போ அடுத்தது வந்து ஒரு லூப்பு நம்ம கையில் இருக்குது. இந்த நீடியில் வந்து நம்ம இப்படி குத்திட்டோம்னா நமக்கு இது வந்து ஒரு லூப்பு கிடச்சிரும். இந்த லூப்புக்குள்ளே உள்ளே கூடி நீடில் போடுறோம், அவ்வளோதான். இந்த இருக்கு பாருங்க. இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிகினர்ஸுக்கான வீடியோலாம் நிறையா போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து எனக்கு சுத்தமாக டைமே இல்லை. ஆரி ஒர்க் கிளாஸ் போயிட்டுருக்கு, டெய்லரிங் கிளாஸ் போயிட்டுருக்கு. அது இல்லாமல் சீசன் டைம்னால கொஞ்சம் பிஸியாக முகூர்த்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கோம். சுத்தமாக எனக்கு டைமே இல்லை. அதனால வந்து நம்ம எந்த சேனல்லையுமே குக்கிங் சேனல், மலையாள சேனல் எதுலேயுமே வந்து எனக்கு வீடியோ எடுத்து போடுறதுக்கான டைம் இல்லை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நிறையா வரும். இப்போ இந்த பாயிண்ட் வந்துருச்சு. இந்த பாயிண்டில் வந்து இதை இப்படி விட்டுட்டு இப்படியே போட்டாச்சு. அதே மாதிரியே எல்லா இடத்துலையும் நம்ம வேறு எங்கனையுமே மாற்ற வேண்டியதே கிடையாது. இப்போ நம்ம கைவசத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பாயிண்ட்டை திருப்பிக்கலாம். அந்த ப்ளவுஸை இப்படி திருப்பிட்டு இப்போ ஒரு பக்கம் ஃபுல்லாக போட்டாச்சு. அந்த நூல் வந்து நம்ம நாட்டு மாதிரி போடுறது இந்த ஓரத்துலேயே வந்துடும். அப்போ அந்த ஓரத்துலேருந்து நமக்கு நூல் பிரிஞ்சு வராது. கிளாத் வந்து கட் பண்ணியிருக்கிறதும் தெரியாது, பிரிஞ்சு வராது. இதை வந்து நம்ம ஒரு மூணு ப்ளவுஸு நாலு ப்ளவுஸெல்லாம் இருந்துச்சுன்னா மொத்தமாக நம்ம கடையில் கொண்டு போய் போட்டு வாங்கிடலாம். ஏன்னா அந்த கடை வந்து காஜா கடைன்றது வந்து ரொம்ப நாங்கள் இருக்கிற இடத்துல வந்து கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது. அதுக்காக ஒரு ப்ளவுஸுக்காக போகணும். இது கொஞ்சம் அவசரமான ப்ளவுஸு, அதை கையில் கொடுக்கணும். அதுக்காக வந்து நான் காஜா போட்டுட்ருக்கேன். மூணு ப்ளவுஸு நாலு ப்ளவுஸு இருந்தால் நம்ம போய் கொடுத்து வாங்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு ப்ளவுஸ் அப்படின்னா அவசரத்துக்கு இந்த மாதிரி வந்து நம்ம போட்டுடலாம். ஆனால் இது வந்து பிரிஞ்சு வராது அவ்வளோ. இது வந்து என்னன்னா நம்ம மிஷினில் போட்ட அளவுக்கு ஃபினிஷிங் கரெக்டாக இருக்காது, அது ஒன்று தான். மற்றபடி வந்து இது நான் நம்ம கையில் தைக்கிறதுனால மிஷினில் போடுறத விட இது நல்லாவே நல்லா ரொம்ப நாளைக்கு பிரிஞ்சு வராமல் நல்லா உழைக்கும்.
இப்போ வந்து எங்கன கிட்ட ஸ்டார்ட் பண்ணமோ அங்கனக்கிட்டேயே வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். இது எங்கன ஸ்டார்ட் பண்ணோம் எங்கன ஸ்டாப் பண்ணோம்னு தெரியாது. இப்போ வந்து சும்மா வெறுமனாவே நீடியில் குத்தி அப்படியே உள் பக்கமாக எடுத்துக்கோங்க. இது வந்து உள் பக்கம் எடுத்துட்டு உள்ள துணியில் மட்டும், வெளியில் சேர்க்காம உள்ள துணியில் மட்டும் ரெண்டு மூணு டைம் நீடிலில் சுற்றிட்டு நாட் போட்டு டைட்டாக இழுத்து விட்டுறலாம். முடிச்ச விட்டுட்டு லைட்டாக தள்ளி இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். இவ்வளவுதான். இப்போ வந்து இந்த மூணு நூலுமே வந்து ஒரே கலரில் போட்டிருக்கேன், அதனால தெரியலை. இது மட்டும் வீடியோவுக்காக வேறு கலரில் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதில் பட்டன் வச்சு காமிச்சிடுறேன் எப்படி வைக்கிறதுன்ட்டு. இப்போ வந்து பட்டன் போடுறது பார்த்துடலாம். இப்போ ஆல்ரெடி நம்ம வந்து காஜா போட்டோம். இந்த இதை வந்து கொக்கி வைக்கிற மாதிரியே இது வந்து வலது பக்கம், இது இடது பக்கம். இடது பக்கத்தில் வந்து காஜா போட்டிருக்கோம். வலது பக்கத்து மேலே இதை தூக்கி வச்சு அப்படியே மூடிடுறோம். இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் போட்டு நம்ம சாதா ப்ளவுஸ்லாம் எப்போவுமே அடிக்கிறோம்ல ப்ளவுஸுக்கு, அதே மாதிரி அடிச்சிருக்கோம். அது மேலே இதை தூக்கி வச்சு மூடிடுறோம். மூடி வச்சுட்டு ஒரு ஒயிட் பென்சில் இருந்தால் எடுத்துக்கோங்க, அல்லது வேறு ப்ளவுஸு வேறு கலர் ப்ளவுஸுனால் தெரியும். ஆனால் இதில் வந்து நான் இது க்ரீன் கலர்னால தெரியாது பேனா வச்சு மார்க் பண்ணுறதுக்கு. அதனால இப்போ சாப்பீஸை உடச்சி நான் வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக எடுத்திருக்கேன். இப்போ இதுக்குள்ளே இந்த காஜா போட்டிருக்கோம்ல, இந்த காஜாக்குள்ளே இந்த கேப்புக்குள்ளே வந்து சாப்பீஸை வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்படியே கை வச்சு பிடிச்சிக்கோங்க. இந்த இருக்குல்ல, இப்படி ரெண்டு பக்கமும் இந்த இந்த இது ஹோல் வந்து தெரிகிற மாதிரி வச்சுட்டு சென்டரில் வந்து சாப்பீஸை வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ இந்த பாயிண்டை எடுத்துகிட்டு பாருங்கள். நாலு பக்கமும் நம்ம மார்க் பண்ணது அப்படியே நாலு இடத்துலையும் சூப்பராக வந்துருச்சு. இதில் வந்து நமக்கு இந்த மாதிரி பாக்கெட்டில் பாக்ஸில் எல்லாம் வந்து இந்த பட்டன் இந்த மாதிரி பட்டன் எடுத்துட்டு இந்த பாயிண்டில் இப்படியே குத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நீடில் மட்டும் கீழேருந்து குத்தி எடுத்துட்டோம். எடுத்துட்டு இதில் வந்து எதா நாலு ஹோல் இருக்குது. இந்த நாலு ஹோலில் எதையாவது ஒன்று இதில் அப்படியே கோர்த்துருங்க. நீடியில் வச்சு அப்படியே கோர்த்தாச்சு. இப்போ வந்து நமக்கு பட்டன் வந்து ஒரு பக்கம் தச்ச மாதிரி இருக்குது. இதை வந்து இப்படி விரலை வச்சு அமுக்கி பிடிச்சிக்கோங்க, நவர விட வேண்டாம். அப்படியே இதுக்கு நேராக ஆப்போசிட் பக்கத்தில் இதை இப்படி போட்டுக்கோங்க. நாலு ஹோல் இருக்குது, அதில் இங்கிட்டு ஒன்று அங்கிட்டு ஒன்று. இந்த பக்கம் எடுத்துருக்கிறத அந்த பக்கம் போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்தது இந்த பக்கம் உள்ள ஹோலு.
கரெக்டாக அந்த பாயிண்ட் மட்டும் வர்ற மாதிரி பார்த்து குத்துங்க. கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ஏன்னா நம்ம கீழேருந்து குத்தி எடுக்கணும்ல, அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியும். நூல் மட்டும் கொஞ்சம் டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இந்த பக்கமாக குத்திட்டு இதுக்கு நேராக ஆப்போசிட்டு இந்த பக்கம் எடுத்தாச்சு. இப்போ இந்த இந்த கேப்பில் வந்து நமக்கு இது வந்து இந்த பாயிண்ட் வந்து ஒரு ப்ளஸ் மாதிரி தெரியும். இதே மாதிரியே வந்து ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து குத்தி எடுத்துருங்க.
சரி, இருங்க, ஆஸ்பத்திரி போயிட்டு வரேன். போய் பல்லை பிடிங்கிட்டு வரேன். பார்க்கணுங்கள பார்க்க.
இதை வந்து இப்படி குத்தி இப்படி எடுத்துடலாம். ஒரு ரெண்டு மூணு டைம் குத்திட்டு பார்த்தீங்கன்னாலே இது வந்து நமக்கு அசையாது, டைட்டாக நிற்கிது. இப்போது ரெண்டு மூணு டைம் குத்திட்டு நல்லா டைட்டாக நூலை பிடிச்சிட்டு உள் பக்கமாக திருப்பி பக்கத்துலேயே நூ ஊசியை வச்சு குத்தி இந்த ஊசியில் வந்து இந்த டைட்டாக இருக்கிற நூலை எடுத்து இந்த ஃபஸ்ட்டு நம்ம டைட்டாக குத்திருக்கோம்ல இந்த நூலை எடுத்து சுற்றிடுறோம். சுற்றிட்டு இதை பிடிச்சிட்டு இப்படியே டைட்டாக இழுத்து விட்ருங்க. இழுத்துட்டிங்கன்னா இது வந்து நாட்டாயிரும். இப்போ வந்து பட்டன் ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் வந்து பட்டன் போடணும். ஆனால் நம்ம இது மிஷினில் கொடுத்து வாங்கி போடுறத விட இது நம்ம கையில் போட்டோம்னா அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே போட்டுடலாம். ஒரு ப்ளவுஸுக்கு வந்து அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே போட்டுடலாம். வேலையும் சீக்கிரம் முடியும். ஆனால் இது பட்டனும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மிஷினில் போடுறத விட இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பாட்டிவங்க சட்டைக்கு தான் போடணும் அப்படின்றதுக்கு கிடையாது, வயசு பிள்ளைங்க சட்டைக்குமே போடலாம். எல்லா ப்ளவுஸுக்குமே வந்து இந்த மாதிரி போடலாம். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், சீக்கிரம் துரு பிடிக்காது, நல்லாவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.